இயேசு பிறந்த பெத்லகேமில் கிறிஸ்துமஸ் ரத்து. காசா குழந்தைகளை நினைவு கூர திருச்சபை அழைப்பு. காசாவில் பெண்களும் குழந்தைகளும் கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடப் போவதில்லை என பெத்லகேம் கிறிஸ்தவ திருச்சபை அறிவித்துள்ளது. ஒரு பண்டிகையின் நோக்கம் மக்கள் மீது அன்பு செலுத்துவதாக இருக்க வேண்டும் என பாதிரியார்கள் கூறியுள்ளனர். இது குறித்து ஆக்கிரமிப்பு மேற்கு கரையில் உள்ள ஜெருசலேம் பேட்ரியார்ச் மற்றும் திருச்சபை தலைவர்கள் உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களுக்கு கூட்டு கடிதம் எழுதியுள்ளனர். அதில் கூறியுள்ளதாவது, இயேசுபிரான் பிறந்த பெத்லகேமில் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் களை கட்டியிருக்கும். ஓரிரு மாதங்களுக்கு முன்னதாகவே நகர நிர்வாகம் சார்பில் அலங்கரிக்கும் பணிகள் தொடங்கிவிடும். கிறிஸ்துமஸ் மரம், வண்ண ஒளி விளக்குகள், தோரணங்கள், இன்னிசை நிகழ்ச்சிகள் என சுமார் ஒரு மாத காலம் பெத்லகேம் விழா கோலம் பூண்டிருக்கும். ஆனால் இந்த ஆண்டு காசாவிலும் மேற்கு கரையிலும் நம் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் கடும் பாதிப்புகளை சந்தித்துள்ளனர். பெண்கள், குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளனர். உறவுகளை இழந்துள்ளனர். பலர் படுகாயமடைந்துள்ளனர். பலர் வீடுகளை இழந்துள்ளனர். பலர் வேலை வாய்ப்புகளை இழந்துள்ளனர். போரை நிறுத்தச் சொல்லி நாம் பலமுறை கோரிக்கை விடுத்தும் அவை புறக்கணிக்கப்பட்டன. இப்படிப்பட்ட துயரமான நேரத்தில் நாம் கொண்டாட்டங்களை முற்றிலுமாக தவிர்க்க முடிவு செய்துள்ளோம். மக்கள் மீது காட்டும் அன்புதான் உண்மையான ஆன்மீகம் என்பதை நாம் உணர்த்த வேண்டும். இயேசுபிரான் பிறந்த இடத்தின் அருகே ஒரு மருத்துவமனை உள்ளது. அங்கு பாதிக்கப்பட்ட தாய்மார்கள், கர்ப்பிணிகளை நாம் அனுமதித்து அவர்களை பராமரிப்போம். இதனால் அலங்கார ஏற்பாடுகள் அனைத்தும் ரத்து செய்யப்படுகின்றன. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இயேசுபிரான் பிறக்கும்போது ஜெருசலம் எவ்வளவு எளிமையாக இருந்ததோ அதே போன்ற எளிமை இந்த ஆண்டு இருக்கும் என பாதிரியார்கள் கூறியுள்ளனர். அண்மையில் காசாவை காரணம் காட்டி சவுதியில் நடைபெற்ற ரியாத் சீசன் என்ற கேளிக்கை நிகழ்ச்சியை ரத்து செய்யுமாறு கோரிக்கைகள் விடுக்கப்பட்டது. ஆனால் இதனை புறம் தள்ளிய சவுதி அரசு இன்னிசை ஆடல் பாடல் நிகழ்ச்சி முழுமையாக நடக்கும் என அறிவித்து சக இஸ்லாமியர்களின் மனதை புண்படுத்தியது. இந்த சூழலில் மதம் கடந்து மனிதநேயத்தை உணர்த்தி இருக்கிறது.